ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். தட்டப்பயறு கத்திரிக்காய் போட்ட நல்லா kara Kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த குழம்ப நல்லா ப்ரோட்டீன் சத்து நிறைந்ததுங்க. நம்ம பயறு நிறையா சேர்க்குறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்க்கலாம். குக்கரை முதல்ல அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் நான் ஒரு 150 கிராம் அளவு இருக்கிற தட்டப்பயறு எடுத்திருக்கேங்க. இதை நம்ம குக்கர்லேயே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம தட்டப்பயிரை நல்லா வறுத்து வைக்கும்போது குழம்புக்கு அதுக்கு ஒரு தனி வாசம் வருங்க, ருசி கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆன உடனேமே நம்ம இதோட வேக வைக்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இதை நீங்கள் ஒரு 3 விசிலிருந்து 4 விசில் வரையும் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ குக்கர் விசில் போயிடுச்சு. நல்லா தட்டைப்பயிறு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு செய்ய போகிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இன்னும் கூடுதலான சுவை கிடைக்கும். நல்லெண்ணெய் காஞ்ச உடனேயுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதை மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருக்கேன். இதோட 10-15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சதை போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் பூண்டு சேர்க்கும்போது குழம்பு நல்லா ருசியாகவே இருக்கும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதோட சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு குழம்புல கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா விதை இல்லாத நல்லா கத்திரிக்காயாக சேர்த்தோம்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. கத்திரிக்காய் லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி வதங்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவெல்லாம் உள்ளே சேர்த்துக்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுங்கிற லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். வீட்டிலையே குழம்பு மிளகாய்த்தூள் செய்யும்போது நல்லா மணமாக ருசியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த குழம்பு மிளகாய்த்தூளை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குங்க. எண்ணெயிலே இந்த மசாலா வதங்கும் போது இன்னும் நல்லா வாசம் ஜம்முன்னு வரும். இதோட நான் ஒரு 2 சைஸ் தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேங்க. தக்காளி இந்த மாதிரி நம்ம அடித்து சேர்க்கும்போது குழம்புக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும்.
பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது இல்லையா? இது நல்லா வதங்கட்டும். எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கட்டுங்க. கத்திரிக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க தட்டைப்பயிரை அந்த வேக வச்ச தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியிலையும் நல்லா ருசி இருக்கும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ தட்டைப்பயிறு, மசாலா, கத்திரிக்காய் எல்லாம் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு இதோட உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து ஒன்று போல் பச்சை வாசனையெல்லாம் போகிற வரையும் கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதித்ததும் கொத்தமல்லி இலை தூவி குழம்ப இறக்கிடலாங்க. இப்போ சுவையான அட்டகாசமான thattappayaru Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்புக்கு நம்ம sidedish ஆக ஒரு அப்பளம் மட்டும் பொரித்தாலே போதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நேரம் ஆக ஆக இந்த குழம்பு நல்லா திக்காகுங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.